அருளே உருவான அன்னை விஷ்ணு துர்க்கை திருக்கருணையாலே. நீங்கள் ரிஷபராசியா, அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரமா? இப்போ ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரணும். என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம் சாமி, மனைவி கூட நாங்கள் பிரச்சனையில் இருக்கிறோம், திருமணம் தடை, அதே மாதிரி குழந்தை இல்லை, பிஸ்னஸ் சரியாகவே போக மாட்டுது, எதை எடுத்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சுவாமி, நான் இதுக்கு என்ன எனக்கு பரிகாரம், இதுக்கு நான் என்ன செஞ்சால் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு சித்தர் இருக்கிறார், வண்ணார பரதேசி சுவாமிகள். வண்ணார பரதேசி சுவாமிகள். அவருக்கு ஏன் அந்த பேர் வந்தது அப்படின்னா, வண்ணான்னு சொல்லுவாங்க இல்லையா, வண்ணான் என்பது துணிகளை தொழித்து கொடுப்பவர், உங்களுடைய அழுக்கை களைப்பவர் என்று அர்த்தம். பாருங்கள், பரத அவர் ஒரு வண்ணார பரதேசி சுவாமிகள் அவருடைய பேர். அவர் உங்களுடைய வினையை துவைத்து, சட்டையை துவைச்சி வெள்ளையாக கொடுப்பாங்கள்ல, வண்ணார் வண்ணான் அப்படியே, அதான் ட்ரை கிளீனர் பண்ணுறாங்க இல்லையா அவங்க. அப்போ இந்த வண்ணார பிரதேசி சுவாமி வண்ணார பரதேசி சுவாமிகள் பாண்டிச்சேரியில் கொம்பாக்கம் என்ற ஊரில் அங்கே ஜீவ சமாதி அடைந்திருக்கிறார். அவர் வந்து ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம். அப்போ இந்த ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வண்ணார பரதேசி சுவாமிகள் திருக்கோயிலுக்கு சென்று பௌர்ணமி அன்று சென்று ஒரு நாள் முழுவதும் அங்கே உங்களுடைய உறக்கத்தையும் உங்களுடைய அழுக்கையும் உங்களுடைய துக்கத்தை அங்கே இறக்கி வைத்தால் உங்களுடைய அனைத்து விதமான நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா இந்த வண்ணார பரதேசி சுவாமிகள் தரிசனம் கோடான கோடி புண்ணியம் என்று உங்களுக்கு சித்தர் அவரே தான் சொன்னார். வந்து என்னை வந்து பார்க்க சொல்லு, ஒரு பௌர்ணமி அன்னைக்கு போனீங்கன்னா அங்கேயே தங்கலாம், இல்லை அமாவாசை அன்னைக்கு போனீங்கனாலும் அங்கே போய் தங்கிக்கலாம். மாமரம் இருக்கும், வெளியெல்லாம் நிறையா இடம் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் அப்படியே போய் படுத்திருந்தீங்கன்னா உங்களுடைய கணக்கு தீர்க்கப்படும். வண்ணார பரதேசி சுவாமிகள் கொம்பாக்கம் பாண்டிச்சேரியில் இருக்கிறாரு. இந்த ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய அழுக்கு போக வேண்டுமா, உங்களுக்கு நல்ல ஆற்றல் வேண்டுமா, நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டுமா, இந்த சித்தரை போய் தரிசித்தால் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு நன்மை நடக்கும். அந்த சாமியா அந்த சித்தர் பேர் வண்ணார பரதேசி சுவாமி.
வண்ணா வண்ணார்னா என்ன செய்வாங்கன்னா, அழுக்கு துணியினை துவைத்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர் தான் வண்ணார பரதேசி சுவாமி. இது பாண்டிச்சேரியிலேருந்து கொம்பாக்கம், வில்லியனூர் போகிற ரூட்டில் கொம்பாக்கம் என்ற ஊரில் ஐயா வந்து பலவித பலவிதமான சித்து வேலைகளை செய்தவர். அவருக்கு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் தான் அவருக்கு குரு பூஜை நடக்கும். அதே மாதிரி ஐயாவுடைய ஆற்றல், இந்த தானே புயல்னு ஒன்று வந்தது. அந்த தானே புயலில் பாண்டிச்சேரி முழுசாக இருந்த எல்லா மரமும் வந்துடுச்சு. ஆனால் அவர்கிட்ட இருக்கிற ரெண்டு மாமரம் உழவே இல்லை, ஒரு இலை கூட உழலை. அவ்வளோ ஆற்றல் மிக்கவர் இந்த வண்ணார பரதேசி சுவாமிகள். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ரிஷபராசியில் பிறந்தவங்க, இவங்கெல்லாம் இந்த அமாவாசை இல்லை பௌர்ணமியில் இந்த வண்ணார பரதேசி சுவாமியை நீங்கள் போய் தரிசித்தனம் பண்ணால், அங்கே நைட்டு போய் தங்கினாலோ உங்களுடைய அழுக்கை எடுத்துவிட்டு புது மாதிரியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அந்த சித்தர் வழங்குவார். அவர் சொல்லி தான் நான் இதை சொல்லுகிறேன். எனக்கும் அவருக்கும் பாண்டிச்சேரியில் இருக்கிற எல்லா சித்தரும் எனக்குள்ள கனெக்ஷன் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த வண்ணார பரதேசி சுவாமிகள் எங்கே இருக்கிறாரு? கொம்பாக்கம் வில்லியனூர் போகிற ரூட்டில், பாண்டிச்சேரியிலேருந்து கொம்பாக்கம் ரூட்டு போனீங்கன்னா அங்கே இருப்பார் வண்ணார பரதேசி சுவாமிகள். அவரை போய் தரிசனம் பண்ணி அவரு அவர்கிட்ட போய் ஒரு நாள் தங்கி அமாவாசையிலோ பௌர்ணமியோ நீங்கள் போய் தங்குனீங்கன்னா, இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரிஷபராசி அன்பர்கள் இங்கே சென்றீர்களானால் உங்களுடைய துயரங்கள், தொல்லைகள், அழுக்குகள் நீக்கப்படும். அவருடைய பேர் வண்ணார பரதேசி சுவாமிகள். அங்கே செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுமென்றால் அவரை தரிசனம் செய்யுங்கள். வாழ்க்கையில் ஆனந்தமாக இருங்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், திண்ணையம்மதம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.